ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான் வச்சு என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக மிளகு, தேங் வெங்காயம் இதெல்லாம் போட்டு நைஸாக பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு, அது கூட தேவையான அளவு மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சுட்டு, அதில் மசாலா குழம்புத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி மண் சட்டியை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஏன் நான் வெங்காயம் தக்காளி ஒன்றா போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, மண் சட்டிங்கிறனால சீக்கிரமாக வதக்கிடும். அதனால் ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டுக்கிட்டேன். இதோட ஸ்பெஷலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு தனி மிளகாய் தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்து எண்ணெயோடையே வதக்கிடுவேன். ஏன்னா அது வந்து க கடைசியாக குழம்புல வந்து மிதக்கும், அந்த ரெட் கலராக தெரியும். இது வந்து மாங்காய் துவரு. எனக்கு வந்து மாங்காய் துவரு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் மாங்காய் துவருன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் மாங்காய் துவரை என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். அப்புறமா கலந்து வச்சிருந்த குழம்புக்கு வச்சிருந்த குழம்பு தண்ணி, அந்த புளி தண்ணி எடுத்து அதுலேயும் ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நான் மாங்காய் போட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி மீனெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு கொதி வந்த உடனே தான் நான் மாங்காய் போடுறேன். மாங்காய் போட்டு நல்லா ஒரு கொதி ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் மீன் போட்டுக்கலாம். நான் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டிருந்தேன். இப்போ நல்லா மீனும் மாங்காவும் வெந்து வந்திருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் தான் மீன் குழம்பு. ஏன்னா மண் சட்டியில் வச்சா சீக்கிரமாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நார்மல் பாத்திரத்துக்கும் மண் சட்டிக்கும் டேஸ்ட்டும் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப்.